நான் படித்த ஒரு புக்கிலேருந்து ஒன் திங், ஒரே ஒரு ஹேபிட்டை வச்சு லைஃப்பில் எப்படி சக்ஸஸ் ஆகலாம், மல்டி லெவல் பண்ணோம்னா சக்ஸஸ் ஆக முடியாதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். 1க்கு 4 வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். என் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு எப்படி இருக்கும்னா, இது ஒருத்தர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பணம் சம்பாரிச்சேன்னு ஒரு டிவியில் பார்க்குறோம், ஒரு வீடியோ பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணுவோம். இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம், இதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைசி எடுங்க, ஹோட்டல் எடுங்க, டீ ஷாப் எடுங்க, இப்படி மல்டி லெவலுக்கு ஒருத்தர் வந்து டெக்ஸ்டைல் சம்மந்தமாக சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து நீங்கள் டைரக்டாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படியே ஆற்றுல ஒரு சேத்துல ஒரு கால் மாதிரி இங்கிட்ட ஒரு விஷயத்த பண்ணுவோம், இங்கிட்ட ஒரு விஷயத்த பண்ணுவோம், மல்டி லெவலில் எதையாவது ஒன்று பண்ணி எப்படியாவது சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் செய்யறது வந்து மகா மகா தப்பு. உங்கள் லைஃப்ல பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் உங்களால் எதை செய்ய முடியுமோ, உங்கள் லைஃப் சர்க்கிள் எப்படி இருக்கோ, உங்கள் ஃபேமிலி எப்படி சப்போர்ட்டாக இருக்கோ, அதுக்கேற்ற சில விஷயங்கள் நீங்கள் எடுத்தாகணும். ஏன்னா நம்ம அப்படி தான் நம்ம ஃபேமிலியோட இது இருக்கும். நம்மளுக்கு எது வருமோ அந்த சில்ஸ் கெட்டை எடுத்து வராத ஒரு விஷயத்த நீங்கள் கேள்விப்படுறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அதை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஃபோக்கஸாக பண்ணி நம்ம டெவலப் பண்ணால் ஜெயிக்க முடியும். தவிர இன்னைக்கு ஒரு விஷயத்த, ஒரு எக்ஸ்போர்ட் விஷயத்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோம்னா எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக போவோம். ஆனால் அதில் கடல் மாதிரி அதுக்குள்ள நீங்கள் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி நீங்கள் எடுத்து பண்ணும்போது 1க்கு 4 ஃபெயிலியர் ஆகும். ஆனால் பின் வாங்காமல் நம்ம ட்ரை பண்ணும்போது 5வது தடவை ஜெயிப்போம், 6வது தடவை ஜெயிக்கலாம், எப்படி வேணா ஆகலாம். ஆனால் நம்ம ட்ரை பண்ணோமான்றது நம்ம மனசு வந்து குரங்கு மாதிரி, இது ஏன் பண்ணணும்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கோம், இதை பண்ணுன்னு இன்னொன்று சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எதை பண்றோன்னே நமக்கு தெரியாம சில பேர் அது பண்ணிட்டு இருப்பாங்க. அதை நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா டாமினிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. எப்படின்னா சின்ன ஒரு பொருள் இதை வச்சுட்டு தீப்பெட்டி மாதிரி வச்சு இப்படி டிசைன் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு இல்லை இது ஒன்று டச் பண்ணோம்னா மொத்தமாக கீழே போய் விழும். அந்த மாதிரி எஃபெக்ட் மைண்ட்ல இருக்கணுன்றாங்க. ஒரு படி இருக்குன்னா கீழ்படியிலேருந்து மேல் படி, ஒரு 100 படி இருக்குன்னா 100வது படியை நீங்க நினைச்சாலும் பறந்து நீங்க போக முடியாது, மனுஷனால போக முடியாது. ஆனா போக முடியும். அது நம்ம ஏதோ டெக்னிக்கலா ரோபோ வச்சுட்டு நம்ம போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனா ஒரு இயல்பான ஒன்று பார்த்தோம்னா இங்கேருந்து அந்த 100வது படிக்கு நம்ம ஜம்ப் பண்ண முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் சில விஷயங்களை நீங்க பண்ணி தான் ஆகணும், சில ப்ராசஸ் பண்ணி தான் ஆகணும், சில ஃபெயிலியர் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபெயிலியர் தான் அடுத்த செய்யற தப்பை கரெக்ட் பண்ணிட்டு அடுத்தது நீங்க ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ப்ராக்ரஸ் ப்ராக்ரஸ் ப்ராக்ரஸ்னு எல்லா இதுலயுமே சொல்றது இதுதான். எண்ணம் வந்து உங்களுக்கு அந்த கோல் அச்சீவ் பண்றதா இருக்கலாம், சாம்பியன் ஆகணும்னு இருக்கலாம். இப்போ உதாரணமா நான் சொல்லணும்னா டெண்டுல்கரோ, டோனியோ, விராட் கோலியோ, எந்த ஸ்போர்ட்ஸ் மேனோ எடுங்க, எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட ஃபோக்கஸ், அவங்க டெய்லி டெட்டர்மினேஷனா பண்ண வேண்டிய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸசைஸ்ன்ற ஒரு டைம்ல பண்ணுவாங்க, ஸ்போர்ட்ஸை உட்காந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆனாலும் அவங்க வந்து டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் கிரவுண்ட்ல வந்து அவங்களால ஒரு நாள் சைபர் வாங்கினாலும், ஒரு நாள் வந்து எதுவுமே பண்ணாம அவுட் ஆனாலும், ஒரு நாள் வந்து சக்சஸ் ஆகிட்டு இருக்காங்க. காரணம்னா அவங்க ட்ரைனிங் தான் ஹெல்ப் பண்ணுது. அதுல தப்பு கொடுக்கும்போது ஒரு பால் ஸ்ட்ரைட்டா வருதா, இன்ஸ்விங் ஆகுதா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு கீப்பிங் தோனி பண்றாருன்னா ஒரு கூலா இருக்கிறது காரணம்னா எப்ப எந்த விஷயத்தையுமே யோசிக்க மாட்டார். இன்னைக்கு மேட்ச் என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன பண்ணலாம், இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவார் தவிர இதுல ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்றதா அவரோட மெயின் தாட்டே இருக்காதுன்ற அவரோட நீங்க பேட்டியில பார்த்தாலும் அவர் கூல்னு சொல்றது காரணமே அதான். இப்போ அவங்க அதனாலதான் அவங்க சாம்பியனா இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் சாம்பியன் ஆகணும் தான் தோணும். ஆனா அது தேவையான எஃபெக்ட் போடுறோமா, அந்த வெற்றி நம்ம சுயக்குன்னு நினைக்கிறோம், அதை நம்ம பண்றோமான்னு கிடையாது. ஆனா ஊடால வந்து நான் ஒரு தோனி ட்ரெஸ் போட்டா நம்ம தோனி ஆயிட முடியாது. விராட் கோலி ட்ரெஸ் போடுறனால அந்த டிஷர்ட் போடுறோம்னா நம்ம ஒண்ணு ஆயிட மாட்டோம். ஆனா நம்ம செய்யறோமா, பண்றது கிடையாது. அந்த ப்ராசஸ் தான் இந்த வீடியோல நான் சொல்றேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா will power ஜாஸ்தியா இருக்கணும். ஒரு பவர் நம்மகிட்ட இருக்கணும்னு நான் சொல்றேன். ஒரு பேட்டரி பவர் எப்படி இருக்கும், ட்ரைன் ஆனோடனே நம்ம எப்படி மொபைல் ஆகுதோ அதே மாதிரி நம்ம மைண்டும் அந்த மெக்கானிசம் நம்ம பாடியை நம்ம பார்த்தோம்னா காலையில எந்திரிக்கும் போது வேக்கப் காலைல ஒரு 5:30 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா உங்களோட ஃபோக்கஸ் கோலை பத்தி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது அதை செஞ்சு பாருங்க. என்ன செய்யறோம், இன்ன வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறோம், இனி அடுத்து என்ன பண்ணணும், இந்த ஃபெயிலியர்ல இருந்து நம்ம எப்படி டேக் அவுட் பண்ணணுன்றதை நீங்க மார்னிங் எடுத்தீங்கன்னா அந்த ஃபுல் பவர்ல இருக்கும் போது அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ கொடுக்கும் போது நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்க பண்ணுவீங்க. இன்னைக்கு பண்ண வேண்டிய ரெகுலர் ஒர்க் அடுத்து நீங்க பண்ணும்போது இது கைட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆள் மனதுக்குள்ள பதியும் போது இது ஒரு டைம் ஆஃப் இதுல உங்களுக்கு வெளியில வரும். இதை தான் எல்லாருமே பண்ணுவோம். ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை மித்த எல்லா வேணும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஏன் சொல்றேன்னா அவங்க ஏர்லி மார்னிங்லேருந்து அவங்க ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க மைண்ட் வந்து ரொம்ப படுத்து தூங்கி எந்திரிச்சனும் காமா இருக்கும். அந்த நேரத்தில் நீங்க எது அப்ளை பண்ணாலும் உங்க ஆள் மனதுக்குள்ள சேரும். தப்பு ரைட்டுன்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நேற்று செஞ்சது நீ கிளியரா தெரிஞ்சிடும். ஓ, நேற்று நான் செஞ்சது இது தப்பா, இது நான் செய்யாம இருந்தாலும் நான் செஞ்சு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்போ அதனாலதான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க சொல்றாங்க. ஏர்லி மார்னிங் நீங்க பண்ணுங்க, அதுல ஒரு பவர் இருக்கும். அந்த பவர்னால உங்க மைண்டுக்குள்ள வந்து நிறைய பாசிட்டிவ் இது வந்து அந்த நேரம் வேவ் ஓடும். காலையில அந்த ஏர்லி மார்னிங் சூரியன் உதிக்கும் போது உங்களுக்குள்ள பாடியும் சரி நம்ம யூனிவர்ஸும் சரி நிறைய விஷயம் கொடுக்கும் போது அது எடுத்துக்க மாட்டேங்கிறோம், நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஃபோக்கஸ் பண்றதுனால ஃபெயிலியர்ன்றது ஒரு ஸ்டேஜுக்குள்ள நம்ம எந்திரிக்கும் லேட்டா எந்திரிக்கும் போது ஒரு 9 மணிக்கு எந்திரிக்கும் போது நம்மளுக்குள்ளேயே ஒரு லேசினஸ், நம்மளே இது பண்ணும்போது இதை பண்ண வேண்டாம் அதை பண்ண வேண்டாம் சும்மா போவோம், எந்திரிச்சோமேன்னு கடமைக்கு ஆஃபீஸ் போறது, கடமைக்குன்னு ஸ்கூல் போறது பண்ணும்போது எதுவுமே சக்சஸ் ஆகாது. என்ன பண்ணோமோ அந்த எண்ணம் என்ன இருக்கோ, நீங்க வேண்டாம் நாளைக்கு நீங்க போஸ்ட் பண்ண நிறைய விஷயம் முடியும், இன்னைக்கு படிக்க வேண்டாம் நாளைக்கு படிக்கலாம், இன்னைக்கு இந்த வேலையை செய்ய வேண்டாம் நாளைக்கு பண்ணலாம், இப்படி நம்ம நாளை நாளே இந்த லேசினஸ் கொண்டு வரும்போது அந்த பவரும் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஃபெயிலியர் தான். அட்லாஸ்ட் பார்த்தா நீங்க செஞ்சிருக்கவே மாட்டீங்க, என்ன பண்ணிருக்க மாட்டீங்க, ப்ராக்ரஸ் பண்ணிருக்கவே மாட்டீங்க, ஆக்ஷன் கொடுத்துருக்கவே மாட்டீங்க. ஆக்ஷன் கொடுக்காதனால ரிசல்ட் வந்திருக்காது. நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணீங்க, ஒரு சாம்பியன் ஆகணும், ஒரு பிசினஸ் ஆகணும், இப்படிதான் போகும். பில்லியன் ஆகணும்னா நம்ம என்ன எடுத்தோன்னு பில்லியன் ஆக முடியாது. மில்லியன் ஆகிறதுக்கு என்னன்றதை நம்ம யோசிக்கணும். மில்லியன் ஆகுறதுக்குன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கோடியில என்ன வருது, கோடியிலேருந்து நம்மளுக்கு ஒரு lakh, லேக்லேருந்து thousand, thousand லேருந்து ஒரு 100 ரூபா. அந்த 100 ரூபா எப்படி சம்பாதிக்கணும்னு நம்ம சின்னதா அந்த டாமினிக் எஃபெக்ட் இருந்து சின்ன லெவல், சின்ன படி, மொதல் படி 100 ரூபாலேருந்து 1000 ரூபா பண்ணும், 1000 ரூபாலேருந்து 10,000 ரூபா, 10,000 ரூபாலேருந்து லட்சம், லட்சத்துலேருந்து கோடி, கோடியிலேருந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்து அப்படியே பில்லியன், மில்லியன், பில்லியனர் போகும். அப்போ ஃபோக்கஸ் அது வேணா இருக்கலாம், நல்ல விஷயம். நீ பெரிய லெவல்ல ஃபோக்கஸ் பண்ணுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. என்னோடது அப்படிதான் ஃபோக்கஸ் ஆகுது. எனக்கு ஒரு 400 கோடியிலேருந்து 500 கோடி ஒன்று 4 டிஜிட் 3 டிஜிட்டுக்கு மேல இருக்கணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, நான் இன்னைக்கு வந்து நான் 100 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணேன், 10 ரூபாய்க்கு 100 ரூபாய், இப்படிதான் நான் யோசிக்கிறேன் தவிர அந்த இதை செட் பண்ணிட்டேன், இதை ப்ராசஸ் பண்றேன், இதை யோசிங்க. இதை யோசிக்காம பண்ணீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது. ஆனா உங்களுக்குள்ள பவர் என்ன, உங்க ஸ்கில் செட் என்னன்னு யோசிங்க. அதை தான் நான் இப்போ இந்த மூணாவது பாயிண்ட்ல நான் சொல்றது என்னன்னா 8 to 20ன்னு சொல்லுவாங்க அந்த ஃபார்முலான்றது. ஒரு 100% உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா 20% உள்ள இருக்கிற எஃபெக்டை நீங்க போட்டீங்கன்னா அந்த 80% நம்ம அச்சீவ் பண்ணலாம். எப்படின்னா நான் இப்ப சொன்ன மாதிரி தான் 10 ரூபாலேருந்து ஆரம்பிச்சு ஒன்று ஒன்றா ஸ்டெப் பண்ணும்போது 100 ரூபா இப்படி போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் நான்லாம் போடும்போது என்ன பண்ணுவேன்னா 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபான்னு போடும்போது ஒரு ஸ்டேஜில் நான் ஒரு வருஷம் கழிச்சு நான் பார்க்கும்போது டோட்டல் அமௌண்ட் வந்து இப்படி 1000 500 நான் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் 10,000 ரூபா இருக்கு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் போடும்போது எப்படா போறதுன்னு நினைச்சேன். ஆனா போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு 10 ரூபா, பேங்க் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது ஒரு 10 ரூபா, இப்படி நம்ம மல்டிபிளா நம்ம பார்க்கும்போது நம்மளுக்குள்ள சின்ன சின்னதா பண்ணும்போது அந்த கோல் போக முடியும். தவிர 10,000 ரூபா இன்னைக்கு நீ பேங்க்ல ஏன் சுச்சுவேஷன்ஸ் போட முடியாது. ஆனா நான் சின்னதா ஒரு 1 இயர் ஃபோக்கஸ் பண்ணும்போது என் கையில ஒரு 10,000 ரூபா நிக்குது. ஏன்னா சின்னதா 10,000 ரூபான்றது எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனா அதை நான் கொண்டு வரேன்ல, அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்ல, அது ஒரு இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், டெபாசிட் பண்றேன். இப்படி யோசிக்கும் போது நம்மளுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்னதா பண்ணும்போது 80% இருக்கிற அடுத்த கோலை நம்ம போக முடியும். அது ஒரு வீடோ, நம்ம சொத்தோ, நம்மளுக்கு தேவையான சக்சஸ்ஃபுல்லான எந்த விஷயத்த இருந்தாலும் தேவை அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறது அந்த பணம். அந்த பணத்தினால சில விஷயங்கள் நம்ம பண்ணணும்னா இந்த ஃபார்முலா யோசிச்சு பாருங்க, ஜெயிக்க முடியும். கடைசியா விஷயம் வந்து ஒருத்தவங்க நான் சொல்ற இந்த மல்டி டாஸ்கிங் பண்றவங்க பார்த்துருப்பீங்க. நான் ஒரே நேரத்துல பாட்டு கேட்பேன், ஒரே நேரத்தில் சைக்கிள் ஓட்டுவேன், பாட்டு கேட்டு சைக்கிள் ஓட்டுவேன், நடந்து போவேன், இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க கார்ல போனாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, இல்ல வீட்டுல எந்த இது பண்ணாலும் உங்கள் ரெகுலர் வேலை நீங்க போகும்போது உங்களால அந்த இடத்துல நடந்து போக முடியும். ஏன்னா இந்த இடத்துல திரும்பினா சந்து வரும், இந்த இடத்துல அவங்க நிச்சயமா இந்த இடத்துல பெரிய இடம் இருக்கனால கார் வரும், பைக் வரும். அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். நீங்க பாட்டு கேட்டுட்டே போகும்போது பாட்டுல லிசன் பண்ணிட்டு போயிருவீங்க. இதே இது தெரியாத இடம், ஒரு மலை பிரதேசத்துல அங்க ஒரு ரோடு இருக்குன்னு நீங்க இதே மாதிரி பாட்டு கேட்கறீங்க, நடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கான்சன்ட்ரேஷன் இந்த பாட்டுல இருக்காது, நடந்து போற விஷயம் இருக்காது. எதிர்த்துல என்ன வரும், அந்த இடத்துல காடா இருக்கு, அந்த ஏதாவது அனிமல்ஸ் வருமா, பஸ் வருமா, உங்களோட ஆள் மனது என்ன யோசிக்கும்னா அடுத்து என்ன வருது, அங்க ஏதாவது பிரச்சனை வருமா தான் யோசிக்கணும். தவிர தெரிஞ்ச இடத்துல பண்ணும்போது நீங்க பாட்டு கேட்டு நடந்து வீட்டுக்கு போகலாம், நடந்தே ஆபீஸ் போகலாம், நடந்தே ஒரு டீ கடைக்கு போகலாம். ஆனா இந்த இதுல உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும், பாட்டு கேட்கறதுல இருக்கும். ஆனா தெரியாத இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு அதுதான் நடக்கும். அப்போ அங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் தான் நடக்கும். நடக்கும் போது உங்களுக்கு பாட்டு யோசனையிலே போவீங்க, கால் நடக்கும், நீங்க பாட்டு எக்ஸசைஸ் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போவீங்க. ஆனா ஒரு சிங்கிள்ல போவோம். இது மல்டி டாஸ்கிங் சொல்லுவாங்க, கிடையாது. அது சொல்றவங்க எல்லாம் வந்து மித்து தான், பொய் தான் அது. ஆனால் நீங்கள் இதே எக்ஸாம்பிளாக ஒரு காட்டுக்குள்ளேயோ தெரியாத இடத்துல நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டு கேட்கறது தோணாது, மித்த எந்த விஷயமும் உங்களுக்கு செய்ய தோணாது. செஞ்சுட்டு இருப்பீங்க, நடந்துட்டு இருப்பீங்க, பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் ரோடை வந்து உங்கள் ஃபோக்கஸ் எங்கே இருக்கும்னா, இந்த ரோடு எங்கே போகும், இதுக்கப்புறம் என்ன இருக்கு, அங்கிட்ட ஊர் இருக்கா, இல்லை மிருகம் வருமா, எப்படி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. அப்போ உங்கள் ஃபோக்கஸ் எதில் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அப்போ மல்டி டாஸ்கிங்கிறது கிடையாது. லைஃப்ல ஒரு திங்க்ல நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துல இருக்கும்போது, ஒரு ஹேபிட்ல நீங்கள் இருக்கும்போது ஜெயிக்க முடியும். ஃபோக்கஸ் பண்ணும்போது, இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளாக திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னு நினச்சிக்க வேணாம். எல்லா வீடியோலையும் யூடியூப் நான் லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணி இந்த போன ஜூலைலேருந்து ஜூலை வரைக்கும் 365 டேஸ்ன்றத டார்கெட் வச்சிருக்கேன். அது நான் ஜூலை 19th வரைக்கும் என்னோட டார்கெட். இந்த 365 டேஸ்ல நான் பண்ணிட்டு இருக்க என்ன ஒர்க்குன்னா வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடேன்னு அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். 6 மணிக்கு அப்லோட் பண்றேன். அப்போ என்னோட டாஸ்க் வந்து வீடியோ அப்லோட் பண்றது. வீடியோ அப்லோட் பண்ணணும்னா அடுத்த வேலை என்னோட நோட்ஸ் எடுக்கணும். அது போக வந்து எந்த வீடியோ எடுக்க போறேன், என்ன டாபிக்ல எடுக்க போறேன், எதை பத்தி பேச போறேன், எந்த வீடியோஸ் வந்து நிறைய என்கேஜ் ஆகுது, இப்பெல்லாம் நிறைய நான் அனாலிட்டிக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். இதை தான் நான் டெய்லி ப்ராக்ரஸாக பண்றேன். வீடியோ எடுக்கிறேன், எடிட் பண்றேன், இதுல என்ன கரெக்டா எது வேணும் எது வேணாம்னு இந்த எடிட் பண்றேன், அதை அப்லோட் பண்றேன். இதுல வியூஸ் வருது, சப்ஸ்கிரைப் வரதெல்லாம் அடுத்தது. ஆனா நான் பண்ண வேண்டிய ப்ராக்ரஸ் பண்ணாதான் இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு மாசம் ஜீரோல இருந்தது. இன்னைக்கு வந்து அப்படியே அந்த யூடியூப் கொடுக்குற கிரைட்டீரியாக்குள்ள நான் என்டர் ஆகிட்டே இருக்கேன். அவங்க கொடுத்த 1000 சப்ஸ்கிரைபர் கவுண்ட் நான் பண்ணணும் ஃபர்ஸ்ட் இதுல 365 டேஸ்ல. அடுத்த 4000 ஹவர்ஸ் வந்து வாட்ச் ஹவர்ஸ் கொடுக்கணும். இந்த 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டிட்டேன். இப்போ 1400 போயிட்டேன். வாட்ச் ஹவர்ஸ்ல பார்த்தா 3700 தாண்டிட்டேன். இன்னும் 300 தான் இருக்கு. ஆனா நான் அப்போ ஃபோக்கஸ் பண்ணும்போது இது வருமா வராதான்னு நான் யோசிக்கல. ஆனா பண்றது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எஃபர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தேன், பேசிக்கிட்டே இருந்தேன், வீடியோ கொடுத்துக்கிட்டே இருந்தேன், இதுக்கு தேவையான சர்வீஸ் கொடுத்தேன். அந்த கமெண்ட்ல வர்றதுக்கு வந்து நான் ரிப்ளை உடனுக்குடனே ரிப்ளை பண்ணேன், ஒரு ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா என் வீடியோ என்கேஜ் ஆகுது. நைட்டு 1 மணிக்கு கூட சில பேர் பார்க்குறாங்க. விடிய காலத்துல ஒரு 4 மணிக்கெல்லாம் பார்க்கும்போது என் வீடியோ போயிட்டே இருக்கு. நான் தூங்கும் போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக என் வீடியோ வந்து என்கேஜ் ஆகிட்டே இருக்கு. ஒருத்தர் பார்த்தாலுமே நான் ஒரு என்கேஜ் தான். சில பேர் 15 பேர் பார்க்குறாங்க, சில பேர் 60 பேர் பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து நேற்று போட்ட வீடியோ வந்து நான் இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தா ஒரு வாரமா என் வீடியோ டவுன்ல இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து டபார்னு ஒரு 400 தாண்டுது. அப்போ எப்படி இருக்குன்னா நான் பண்ண வேண்டிய ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போன வாரம் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு நான் உட்காராம திருப்பி திருப்பி வீடியோஸ் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ பண்ண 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 வந்து ரிசல்ட் வரும்ன்றது எனக்கு தெரியுது. அப்போ ரிசல்ட் வந்து நிச்சயமா ஒரு நாள் வரும். ஆனா இன்னைக்கு நான் வரும்ன்றதுக்காண்டி உட்கார்ந்துட்டே இருந்தேன்னா எந்த மூவ்மெண்ட்டுமே நடக்காது. மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறனால தான் என்னால் ஜெயிக்க முடியுது. என்னால் அந்த ஃபோக்கஸ் பண்ண ஜெயிக்க முடியுதுன்றது சொல்றதை விட மூவ் ஆகிட்டே இருக்கேன். எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு ரிசல்ட்டுக்கு அடுத்து இன்னொரு ரிசல்ட், ப்ராக்ரஸ் பண்றேன், அடுத்து ஒரு ரிசல்ட், அடுத்து ஒரு ரிசல்ட்.
இதை தான் பண்ண சொல்றேன். ஒரு திங்க்ல நீங்க ஹேபிட்ல இருக்கீங்க, ஒரு படிப்பு எடுக்கிறீங்க, ஒரு சிஏ பண்றீங்கன்னா சிஏ மாத்திரம், அது அடிஷனலா வந்து நீங்க நிறைய இது பண்ணும்போது என்ன ஆகும்னா டிஆக்ஷன் ஆகும். ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கணும் இந்த காலத்துல. ஆனா உங்க மெயின் ஃபோக்கஸ் ஒரு பெரிய இருந்தாலும் உங்க ஸ்கில் செட்டுன்றது 4-5 விஷயம் இருக்கும். அதையும் சின்ன சின்னதாக டெவலப் பண்ணும்போது மேட்ச் ஆகி நிற்கும். ஆனா எது ரிலேட்டடோ அதை நீங்க பண்ணணும். இப்போ என்னை கேட்டீங்கன்னா எனக்கு video editing, lighting, sounding, text effects கொடுக்கறது, நிறைய டிஜிட்டலாக நிறைய எஃபெக்ட்ஸ், வீடியோக்குள்ள நிறைய பண்ற எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்த நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இல்லை ஏதாவது ஒரு 2 நாளில் கற்றுட்டு தான் இருப்பேன். அது ஒரு கிளாஸஸ் போயிட்டு இருப்பேன், வெபினார் கற்றுட்டு பண்ணுவேன், இப்படிலாம் நடக்கும். இதெல்லாம் என்னோட ஸ்கில் செட்டை நான் டெவலப் பண்றேன். ஆனால் என்னோட ஃபோக்கஸ் யூடியூப்ல சம் டெவலப்மெண்ட்ஸ் எனக்கு வரணுன்றதை என்னோட ஃபோக்கஸ் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராக்ரஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்றதுனால தான் உங்க முன்னாடி நான் உட்காந்து பேசுறேன், உங்களுக்கு முன்னாடி நான் டைம் எடுத்து பண்றேன். என் ஃபேமிலிக்கு ஏற்ற இதெல்லாம் பண்ணும்போது அவங்கவுங்க இதுக்கெல்லாம் நான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு என் டைம்ல என்னோட இடத்துல ஒரு என்னால் ஒரு 4 மணி நேரம் உட்காந்து ஒரு 5 வீடியோ நான் ஷூட் பண்றேன்னா காரணம் ஒரு திங்க் தான் யூஸ் பண்றேன். இன்னைக்கு இப்போ இந்த ஒரு வீடியோ பண்றேன், இந்த ஒரு வீடியோ ஒரு திங்க் தான், ஒரே ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்றேன். அப்போ என்னால் இந்த வீடியோ டெவலப் பண்ண முடியும். நிச்சயமா ஒரு அவுட்புட் நல்லா வரும்னு எனக்கு நம்பிக்கை. அடுத்த ஒரு வீடியோ பண்ணும்போது அதுக்கு என்ன டைட்டிலோ அது ஃபோக்கஸ். இந்த நேரத்தில் உட்காந்து என் ப்ராப்ளம் போனதுல என்னை ஏமாத்திட்டாங்க, நாளைக்கு என்ன நடக்கும், எனக்கு பணம் வருமா வராதா, அடுத்து என்ன பண்றது, இன்னைக்கு என்ன சாப்பிடுறது, இப்படிலாம் எனக்கு என்ன வராது. இதை மாத்திரம் தான் பண்ணணும், இதை ஃபோக்கஸ் பண்ணணும், இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரிசல்ட் யூனிவர்சல்ட்ட கொடுத்துட்டேன். அவுட்புட் வந்து நமக்கு யாருக்குமே தெரியாது, என்ன வரும் தெரியாது. ஆனா அது அக்செப்டன்ஸ் நான் பண்றதுனால தான் என்னால சில பரவாயில்ல இன்னைக்கு வரலையா அடுத்து நாளைக்கு, அதான் போன வாரம் எனக்கு வரல 4 வீடியோல 3 வீடியோல வரல, இந்த வாரம் பண்ணும்போது இன்னைக்கு ஒரு மாற்றம் கொடுக்குது. அப்ப அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். மைண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அப்படிதான் இருக்கணும். ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது நிச்சயமா நிற்க முடியும். ஒரு ஹேபிட்ல இருங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்களோ அதுல சக்சஸ் கொடுக்கும். ஒரு வேலையில இருங்க, வேலையில இருக்கும்போது இன்னொரு வேலையை தேடுறீங்கனாலும் இந்த வேலையை இன்னைக்கு கரெக்டா பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு ரிசைன் பண்றோமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா இது ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த அஃபெக்ட் வந்து அதுல காமிச்சிரும். இங்க ஒழுங்கா வேலை செய்யல, இவங்க கொடுக்கலன்னு உங்க மேனேஜர் சொல்லலாம். கடைசி நாள் வரைக்கும் நீங்க எப்படி முதல் நாள் வேலை பார்த்தீங்களோ லாஸ்ட் டேயும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே மாதிரி ஒர்க் பண்ணீங்கன்னா கம்பெனியும் உங்களோட பாசிட்டிவா வேர்ட்ஸ் கொடுக்கும், உள்ள இருக்கவங்களும் பாசிட்டிவான வேர்டு கொடுக்கும்போது அடுத்த இடத்துல உங்க இடத்துல ப்ராப்ளம் வராது. இதே மாதிரி உங்க லைஃப் சைக்கிள் எங்கெங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்கீங்களோ அதை யோசிங்க, ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க, நிச்சயமா உங்க லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா ஆவீங்க. நிறைய பேர் ப்ராப்ளம் தான், எல்லாருக்குமே ப்ராப்ளம் தான், எனக்கும் ப்ராப்ளம், உங்களுக்கு ப்ராப்ளம். நிச்சயமா நம்ம ஜெயிச்சு வருவோம், சக்சஸ் ஆகும், எல்லாருமானே நம்மளும் ஒரு சாம்பியன் ஆகும்ன்றதை நினைச்சீங்கன்னா அதுக்கு தேவையான எஃபெக்டை போடுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஆக்ஷன் கொடுங்க, ப்ராக்ரஸ் பண்ணுங்க, ரிசல்ட் கண்டிப்பாக பாசிட்டிவா தான் வரும். செஞ்சு பாருங்க, எனக்கு கிடைக்குது, ட்ரை பண்ணுங்க.